கிவ்ராஜின் நிறுவனம் சார்பில் மாண்ட்ரா எலக்ட்ரிக் ஆட்டோ ஓட்டுநர்களும் பொதுமக்களும் பார்வையிடும் விழா சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலை செயின்ட் ஜார்ஜ் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய இரண்டு நாட்கள் மாபெரும் விழாக்கால கொண்டாட்டம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை கிவ்ராஜ் நிர்வாக பங்குதாரர் சூரிய பிரகாஷ், வணிக தலைவர் பி வி அமர்நாத், நிகழ்வு மேலாளர் கிருஷ்ணகுமார், D I clean mobility India private limited மண்டல தலைவர் பிரதீப், மண்டல மேலாளர் ஷாஜு ஆகியோர் கலந்து கொண்டு மாண்ட்ரா எலக்ட்ரிக் ஆட்டோவின் ஒரு புதிய அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு பகிரும் வகையில் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டு மாண்ட்ரா எலக்ட்ரிக் ஆட்டோவினை பார்வையிட்டும் அதனை பரிசோதனை ஓட்டத்தை ஓட்டியும் பார்த்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ பரிசோதனைகள், இரத்த தான முகாம், மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ்கள், இலவச டீசல் மற்றும் சிஎன்ஜி கூப்பன்கள், பரிசுகள் மற்றும் வாடிக்கையாளர்களின் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரை மகிழ்விக்கும் வகையில் வேடிக்கை விளையாட்டுகள் மற்றும் இலவச சிற்றுண்டி என பல வசதிகளை இந்த நிகழ்ச்சியில் பார்வையாளர்களுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கு பல விதங்களான ஆக்டிவிட்டி இருக்கு. ஓகே, ஒன்று அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த அந்த அவேர்னஸ் பண்ண கஸ்டமர்ஸ்க்குலாம் கன்வெர்ட் பண்ணணும். அப்புறமா நல்ல சர்வீஸ் கொடுத்து அவங்களுக்கு அந்த குட்வில் ஆக்டிவிட்டி கிரியேட் பண்ணணும். இதெல்லாம் வந்து with with mean different kind of activity. இன்னைக்கு நடந்த ஆக்டிவிட்டி ஒரு அவேர்னஸ் ஆக்டிவிட்டி. என்னோட ஆட்டோ மக்களை கூப்பிடுறதுக்காக அவங்களுக்கு இன்னைக்கு blood checkup, blood donation camp பண்ணியிருக்கோம். அப்புறமா மெடிக்கல் செக்அப் பண்ணியிருக்கோம், ஐ செக்அப் பண்ணியிருக்கோம். அது தவிர பொல்யூ வெஹிக்கிள்ஸ்க்கு பொல்யூஷன் செக்அப்பும் பண்ணியிருக்கோம். ஓகே, அவங்களுக்கு வந்தவங்களுக்குலாம் ஒரு கேம்ஸு, டீ, ஸ்நாக்ஸு, வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பெட்ரோல் கூப்பனும் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நேற்று ஒரு நூறு பேர் வந்தாங்க, இன்னைக்கு ஒரு முந்நூற்றம்பது பேர் வந்திருக்காங்க. ஓகே, ஸோ நல்ல ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு மார்க்கெட்டில். மக்கள் வந்து இப்போ மாற ஆரம்பிக்கணும். இது மாற மாற தான் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சென்னையில் அதிகமாக ஓட ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இப்போதைக்கு ஒன்று எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு twenty seven twenty thirty two thousand twenty seven two thousand தேர்ட்டிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள்ஸ் இருக்கிறது ரொம்ப கம்மியாயிடும். Petrol bunks will be unviable. அதாவது என்ன சொல்ல வரேன்னாக்கா, it will be, அதாவது சின்ன வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கும். பெரிய வண்டியில் வந்து ஹைட்ரஜன் வெஹிக்கிள், எத்தனால், மெத்தனால் இந்த மாதிரி தான் மாற ஆரம்பிக்கும். இந்த மாற்றத்துக்கு நம்ம கொஞ்சம் ஆரம்பத்திலே ஆரம்பிக்கணும். Why we should wait till twenty two thousand twenty five, two thousand twenty seven? Why not by twenty thousand twenty four itself? So இதுதான் உங்களுடைய இது. So thank you very much. Happy new year.
Battery.